தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்களோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் மகிழ்ச்சியின் வாரத்திலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மகிழ்ச்சியின் வாரத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் திருப்பாடல் ஆசிரியருடைய வார்த்தைகளோடு இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக. ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக. நாங்கள் சமாதானத்தோடு நாங்கள் வாழ வேண்டும். எங்களோடு வாழ்பவர்களையும் சமாதானத்தின் பாதையிலே வழிநடத்தி செல்ல வேண்டும். ஆண்டவர் அருளுகின்ற சமாதானம் எங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருக்கவும், அந்த சமாதானத்தின் பாதையிலே நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து பயணிக்கவும் நாங்கள் தயாராக வேண்டும். இந்த சமாதானம் இல்லாமல் எத்தனையோ உள்ளங்கள் பரதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிம்மதி இழந்தவர்களாக இருக்கிறார்கள், ஆறுதல் இழந்தவர்களாக இருக்கிறார்கள். எத்தனையோ குடும்பங்கள் பிரிவுகளோடும் பிளவுகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒற்றுமை இல்லை, ஒரே பிளவுகள், ஒரே சண்டை சச்சரவுகள், புரிந்துணர்வு இல்லை, ஒரே ஏற்றத்தாழ்வுகள், பரஸ்பர அன்பில்லை, ஒன்றுக்கு மாறாக ஒன்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளாத நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு ஒருவர் ஒருவருடைய வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையிலே நாங்கள் சமாதானத்தின் கருவிகளாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். எங்கெங்கே பிரிவுகள் இருக்கின்றதோ, எங்கெங்கே பிளவுகள் இருக்கின்றதோ, எங்கெங்கே ஒற்றுமை இல்லையோ, எங்கெங்கே நிம்மதி இல்லையோ, ஆறுதல் இல்லையோ, அங்கு செல்லுவோம். துணிவோடு செல்லுவோம், மன உறுதியோடு செல்லுவோம், சமாதானத்தை நிலைநாட்டுவோம். சமாதானத்தோடு வாழ நாங்கள் ஒருவரும் வழிகாட்டுவோம். ஆகவேதான் நானும் நீங்களும் சமாதானத்தின் கருவிகளாக மாற்றம் பெற்று இறைமகனாகிய கிறிஸ்துவை எங்கள் மத்தியிலே வரவேற்க நாங்கள் எங்களை தயார் செய்வோம். அன்னை மரி மூலமாக சமாதானத்தின் கருவிகளாக உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.